வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சூப்பரான அருமையான வீடு பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து சோமனூர் போகிற வழியில் நடுவேலம்பாளையத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டுங்க. இந்த மரம் இருக்குது பாருங்கள், இதுதாங்க வீடு. அருமையான வீடுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் வடக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. முன்னாடி மரம் இருக்குது பாருங்கள். இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு கட்டி 4 வருஷங்கள் தான் ஆச்சுங்க. சைட்டு பூமிக்குள்ளே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. பாருங்கள், சுற்றி குடியிருப்பு பகுதியிலங்க. வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். வாட்டர் டேங்க்கு, சுற்றி குடியிருப்பு பகுதிகள், இபி போஸ்ட்டு பாருங்கள். பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியாவில், பாதுகாப்பான ஏரியாவில் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் பஸ் ஸ்டாப்புங்க. கூப்பிட்ற தூரங்க. பஸ் ஸ்டாப் வந்து கூப்பிட்ற தூரம். அருணோதயா மால் இங்கேருந்து 2 கிலோமீட்டர். பல்லடம் பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து 5 கிலோமீட்டர். பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 நிமிஷம் தான் இந்த வீட்டுக்கு ட்ராவலுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க, கார்னர் சைட்டுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. கார்னர் சைட்டில் வீட்டை வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இதுதான் வீடுங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 4 சென்ட்டுங்க. பாருங்கள், 4 சென்ட்டுங்க. 4.12 15 சொன்னாங்க. இந்த வீட்டோட ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, போர் இருக்குதுங்க. போரில் மாளாத தண்ணி இருக்குதுங்க. 4 வீட்டுக்கு நீங்கள் தண்ணி கொடுக்கலாம். அந்தளவுக்கு போரில் 1.5 இன்ச்சு தண்ணி வருதுங்க. ஃபாஸ்ட்டாக வருது. போரில் தண்ணி வர்றதுனால தண்ணி பிரச்சனை அறவே கிடையாதுங்க. போக பார்த்தீங்கன்னா வீட்டு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பஞ்சாயத்தில் வீட்டு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சிசிடிவி கேமரா மாட்டியிருக்கிறாங்க. முன்னாடி ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. நீங்கள் ஆஃபீஸ் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது போர்ட்டிகோவாக வச்சுக்கலாம், அல்லது மறைச்சி வாடகைக்கு கூட விட்டுக்கலாம். இதையே பாருங்கள், இங்கே ஒரு ரூம் மாதிரி சிமெண்ட் சீட் போட்டிருக்கிறாங்க. இது போர்ட்டிகோ, ஆஃபீஸ் ரூம் அல்லது வாடகை கொடுறக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரூம் முன்னாடி இருக்குதுங்க. முன்னாடி எல்லாம் கொஞ்சம் கல் பதிச்சிருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா போர்ட்டிகோவுக்கு சிமெண்ட் சீட் இழுத்து விட்ருக்குறாங்க. பாருங்கள், கார்லாம் நிறுத்திக்கலாம். நல்ல பெரிய இடம். 4.25 சென்ட் வருதுன்னு நினைக்கிறேங்க. 4 புள்ளி சம்திங் பத்திரத்தில் பார்த்துக்கலாங்க. 4லேருந்து 4.25க்குள்ளே வருங்க. இதாங்க வீடு. பாருங்கள், மேலே வந்து கார் நிறுத்திருக்கலாம். சீட் போட்டுட்ருக்குறாங்க, கூலிங் சீட் போட்டிருக்கிறாங்க. வீடு பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குதுங்க. புத்தம் புது வீடு. 4 வருஷம்னு சொல்கிறாங்க, நான் அப்படி தெரிலிங்க. 4 வருஷம் ஆன மாதிரியே தெரில, ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க வீடு. போர்ட்டியோக்கெல்லாம் பாருங்கள், கீழே டைல்ஸ் பதிச்சிருக்கிறாங்க. காம்பவுண்டு பாருங்கள், 8 அடிக்கு நல்லா ஹைட்டான காம்பவுண்ட் இருக்குது. காம்பவுண்டுக்கு வீட்டுக்கும் பாருங்கள் நல்ல ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. நல்லா சௌரியமாக நடந்து போகலாம், துணி காய போடலாம், இந்த மாதிரி கேப் கொடுத்துருக்குறாங்க. வாங்க அப்படியே வீட்டுக்கு பின்னாடி போய் பார்ப்போம்.
இங்கே ஒரு பைப் கொடுத்துருக்குறாங்க புழங்கருக்கு. பாருங்கள், இந்த ஒரு கேப் இருக்குது பாருங்கள். வீட்டுக்கு காம்பவுண்டுக்கு நல்ல கேப் இருக்குது. வீடு ஃபுல்லாகவே செங்கல்லுங்க. பில்லர் வச்சு கட்டியிருக்காங்க. ஓன் யூஸ் கட்டியிருக்காங்க. கட்டி 4 4 வருஷம் தான் ஆச்சுங்க. விற்பனைக்கு வந்திருக்குது. 4.25 சென்ட்டு கிட்டத்தட்ட வருங்க. பத்திரத்தில் பார்த்துக்கலாம் அளவை. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. அவுட்டர் சைடில் டாய்லெட் பாத்ரூம் ரெண்டு தனித்தனியாக இருக்குதுங்க. ஸ்டேர் கேஸ் பாருங்கள், மேலே போகிற கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், ரெண்டு இருக்குது. ஸ்டேர் கேஸ் மேலே போகிற கொடுத்துருக்குறாங்க. இடம் மம்மேனியாக கிடக்குதுங்க. அது 4.25 சென்ட் ஆச்சே. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பெல் பட்டனை கொஞ்சம் அமுத்திக்கங்க. லைக் பட்டனை கொஞ்சம் அமுத்தி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டை சைட்டு வீடு காடு தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், அவுட்டர் சைடில் ரெண்டு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்தியன் டைப்பு இன்னொன்று, இதையும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது பாத்திங் ரூம் ரெண்டு இருக்குதுங்க. தனித்தனியாக செப்பரேட்டாக இருக்குது. ஓனர் வீட்டில் குடியிருக்கிறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கோ. போர்ட்டிகோவில் பாருங்கள், வால்கெல்லாம் டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. ஸ்டெப்புக்கு கிரைனைட் போட்டிருக்காங்க. டோர்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் இருக்குது. வீடு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக இருக்குதுங்க பார்க்குறக்கு, நேரில் பார்க்குறக்கு. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. அருணோதயா mall 2 kilometre, Palladam 5 kilometre. Bus stop பக்கத்தில் இருக்குது. தண்ணி வசதிக்கு போர் இருக்குது. சுற்றி குடியிருப்பு பகுதியில் இருக்குது. பாதுகாப்பான ஏரியா. இதை விட வேறு என்னங்க வேணும்? ஹால் 11க்கு 20ங்க. பெரிய ஹாலுங்க. எல்லாமே மர ஜன்னல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மரத்தில் ஓன் யூஸ் பண்ணதுனால மரத்தில் கொடுத்துருக்காங்க. விண்டோ எல்லாமே. டைல்ஸ் எல்லாமே 2க்கு 4 பெரிய டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒயிட்டு போட்டால் அழுக்கானா தெரியும். டைல்ஸ் இந்த டைல்ஸ் அழுக்கானா கூட தெரியாது. ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங் எல்லாமே இருக்குதுங்க. பாருங்கள், டைல்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. அழுக்கானா கூட தெரியாது. குழந்தைங்க இருந்தால் அழுக்கு பண்ணிடுவாங்க, தெரியாது. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வீடு, நல்லா இருக்குது. பாருங்கள், வீட்டோட ஓனர் உட்காந்துருக்காரு. இவர்தாங்க. எது வந்தாலும் இவர்கிட்டயே பேசிக்கலாம். ஐயோ, நம்ம முறைச்சி பார்த்துட்ருக்காரு, டென்ஷன் ஆகிருப்பாரோ. அப்படியே ஹால்லேருந்து வந்தீங்கன்னா அப்படியே கிச்சனுங்க. கிச்சன் சும்மா நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக சமையல் பண்ணுறாங்களா இல்லையானே தெரியலிங்க. அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. பாருங்கள், மேலே செல்ஃப் கொடுத்துருக்காங்க, 2 விண்டோ கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன வேணும் கிச்சனில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நிறையா ஜாமான் அடுக்கி வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க வீடு பார்த்தீங்கன்னா நல்லா. கிச்சனில் பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ், கிச்சனுக்கெல்லாம் கரிப்பொடி கூட இருக்கிறக்க வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. லைட் ஃபிட்டிங் இருக்குது, எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. கிச்சன் நல்லா இருக்குது, வீடு நல்லா இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப கம்மி விலை தாங்க. நல்லா பெரிய இடத்துல 4 சென்ட் இடத்துல வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. புழங்கறதுக்கு சௌரியமாக இருக்குது. 5 நிமிஷம் தான் பல்லடம் பஸ் ஸ்டாண்டுங்க. அப்படியே கிச்சன்லேருந்து வெளியே வந்தால் ஹாலு, ஹால்லேருந்து அப்படியே போனோம்னா பெட்ரூம்ங்க. இதை பெட்ரூம்ங்க. பெட்ரூமோட சைஸ் 10க்கு 11. மேலே செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க.
எல் வடிவில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. அப்பாடா, சாமி கும்பிட்டுக்குவோம். மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி Samy Realestate. 4.25 சென்ட் இடம் ப்ளஸ் போரு ப்ளஸ் EB 3 phase line அனைத்தும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய விலை 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்கோ. பையரு செல்லரு மீட் பண்ணி பேசிக்கங்க. அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.